சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இந்த நாளுக்காகத்தான் ரொம்ப நாளாகவே காத்து கொண்டே இருந்தேன். இந்த சாய் மீது உனக்கு நம்பிக்கை இருந்தும் இல்லாதது போலும் இருந்தது. என் மீது நீ எப்பொழுது முழு நம்பிக்கை வைக்கின்றாயோ அப்பொழுதிலிருந்தே உன்னுடைய லீலைகள், என்னுடைய லீலைகள் நீ காண துவங்குவாய். ஆனால் சோதனை வருவதனால் என் மீது உனக்கு மிகவும் கோபம் இருக்கிறது. இன்பம் மட்டுமல்ல, துன்பமும் கூட. கடவுள் தந்த பரிசு என்று எண்ணுவதுதான் மனப்பக்குவமாகும். இந்த இரவுடன் உன்னுடைய கஷ்டங்கள் முடிந்து இன்பங்கள் நிலைத்திருக்க நான் ஆசீர்வாதம் செய்கிறேன். தேடலை நான் அறிவேன். கூடிய விரைவில் நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப்போகிறாய். நான் சொல்வதை நீ நம்பாவிட்டாலும் பரவாயில்லை. நீ வாழும் பொழுது நான் சொல்லும் ஞாபகம் வரும். அப்பொழுது எனக்கு நன்றி கூறு. நீ நன்றி கூறுவதற்காக நான் ஒன்றும் என் குழந்தைக்கு எல்லாம் செய்யவில்லை. உன் சிரித்த முகம் இருந்தாலே அது போதும். உன் வேண்டுதல் எல்லாம் பலிக்கும். உனக்கு எல்லா சூழ்நிலையிலும் துணை நிற்பேன். என் வாக்கை மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. உனக்கு எது வேண்டுமானாலும் என்னிடம் தயங்காமல் வந்து கேட்கலாம். முழு உரிமையும் உனக்கு உண்டு. உனக்கு வேண்டியது சரியா தவறா என்று பார்த்து நானே தருவேன். நீ எதற்காகவும் பயப்பட வேண்டாம். உன் பல நாள் கஷ்டங்கள் ஒரு இரவு போகும். அந்த இரவு இன்றைய இரவாக கூட இருக்கலாம். நிச்சயமாக உன்னுடைய கஷ்டமான சூழ்நிலைகளை நான் தூக்கி எறிந்து உனக்கு சந்தோஷமாக நீ முயற்சி செய்தாய். உனக்கு விரைவில் வெற்றி கிடைக்க நான் உனக்கு எல்லாம் ஏற்பாடுகளையும் நான் செய்கின்றேன். நீ சாயப்பாவை நம்பி வணங்கினாலும் சரி, இந்த சாயப்பாவை வணங்கினாலும் சரி, இரண்டு பேரும் நீ என்னிடம் கேட்டதை நான் தருவேன், தரத்தான் போகிறேன். பிறகு நீ ஏன் அதை நினைத்தாய் கவலைப்பட்டாய்? உன் வேலையை தாமதப்படுத்துகிறாய். இது உனக்கான ஆசீர்வதிக்கப்பட்ட வாக்கு. என் வாக்கின் மீது நம்பிக்கை வைத்து சந்தோஷமாக இரு. எல்லா காலங்களிலும் சூழ்நிலைகளிலும் நான் உனக்கு துணையாக நிற்பேன். நிச்சயமாக இந்த இரவு உனக்கு நல்ல விடியலாக, நாளை உனக்கு விடியலாக இருக்கப் போகிறது. இருக்கட்டும், எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.